அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா திருமணம். திருமணத்தை எடுத்துக்கிட்டோம்னா சில பேருக்கு 25 வயசுக்குள்ளே திருமணம் ஆகுது, சில பேருக்கு 25 to 30, சிலருக்கு 30 வயசை கடந்து திருமணத்துக்கு வர அமையமாக இருக்குது. இதுக்கான ஜோதிட ரீதியான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தவங்க ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் 2ஆம் இடம் 7 8ஆம் இடங்களில் சுபகிரக தொடர்பு மட்டும் இருக்கோ, சுபகிரகம்னா குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இந்த கிரகத்தோட தொடர்பு லக்னம் 2ஆம் இடம் 7 8ஓட அமையப்பட்டவங்களுக்கு 25 வயசுக்குள்ளேயே திருமணம் நடந்துருது. அதனை அடுத்து 25 to 30 வயசுக்குள்ளே யாருக்கு திருமணம் நடக்குதுன்னா, இந்த இடங்களில் பாவகிரக தொடர்பு இருந்து பாவகிரகம் சனி, செவ்வாய், ராகு, இருள் சந்திரன் போன்ற கிரகங்களோட அமர்வு இருந்து அதை சுபகிரகங்கள் சேர்க்கை அமைப்புலேயோ அல்லது பார்வை அமைப்புலேயோ ஒளிக்கலப்பு ஏற்படுறப்ப இவங்களுக்கு நடுத்தரமான வயசான 25 to 30 வயசுக்குள்ளே திருமணம் நடக்குது. இதனை அடுத்து 30 வயசு கடந்தும் யாருக்கு திருமணம் லேட்டாகுதுன்னு ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா, யார் ஒருத்தவங்க ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் 2ஆம் இடம் 7 8ஆம் இடங்களில் சுபகிரக தொடர்பு, சுபகிரக இருப்பு அல்லது பார்வையே கிடைக்காம வெறும் பாவகிரகத்தோட தொடர்பில் மட்டும் சனி, செவ்வாய், ராகு அமைப்பால் மட்டும் சூழப்பட்டவங்களுக்கு திருமண தடை ஏற்படுது. இவங்களுக்கு 30 வயசு கடந்தும் திருமணத்துக்கு தடையான அமைப்பே இருக்குது. இதுதான் ஜோதிட ரீதியான காரணம். நன்றி, வணக்கம்.